இங்கே மீனா முத்து ரெண்டு பேருமே ரூம் கட்டணும்னு சொல்லியாச்சு. அதுக்காக ஓய்வில்லாமல் உழைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து இங்கே விஜயாவுக்கு பிடிக்கலனாலும் அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, கண்டிப்பாக அவங்களால ரூம் கட்ட முடியாதுன்னு ஒரு எண்ணத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வர ரவி ஸ்ருதியோட காலை அமுக்கி விட, இங்கே மீனா முத்துவுக்கு காலை அமுக்கி விட, இதெல்லாம் பார்த்துட்டு என்ன நீ மட்டும் இப்படி இருக்க, அங்கே வந்து பாருன்னு சொல்லி இங்கே ரவியை கூட்டிகிட்டு வந்தும் காட்டுறாங்க. இங்கே வந்து பார்க்குற ரவி அங்கே அப்படியே மாறுதலாக நடக்க, நீங்களே நல்லா பாருங்கம்மா, இங்கே அண்ணன் தான் அன்னைக்கு கையெல்லாம் பிடிச்சு விட்டுட்டு இருக்கு. அட போங்கம்மா, இந்த காலத்தில் போய் இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளை நம்பி வந்த பொண்ணை நம்ம தானே நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவனுங்களையெல்லாம் திருத்தவே முடியாதுன்னு எங்கள் விஜயாவும் இருந்துகிட்டு இருக்காங்க. இங்கே ரொம்ப ஓய்வு இல்லாமல் உழைக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே உடம்பெல்லாம் ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்துட்டு இருக்காங்க. இந்த நேரம் பார்த்து இங்கே முத்து வந்துட்டு மீனாட்ட சொல்கிறாங்க, மீனா நானே வேலையை பார்த்துக்கிறேன், நீ ஏற்கனவே ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க, வீட்டில் எல்லா வேலையும் பார்க்கணும், பூவெல்லாம் கொண்டு கொடுத்துட்ருக்கேன், இதில் இன்னும் அதிகமாக உழைக்கணும்னா கண்டிப்பாக உன் உடம்பு தாங்காது, நான் பார்த்துக்கிறேன், இது கட்டுறதுக்கு நாள் ஆனாலும் சரி ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவும், அது எப்படிங்க சபதம் போட்டுட்டு நானும் உங்கள் கூட சேர்ந்து உழைக்காம இருந்தா அதை என் மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது, கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு பண்ணுவேன் அப்படின்னு இங்கே முத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க. முத்து எவ்வளோ சொல்லியும் இங்கே மீனா கேட்கவே இல்லை. அதனால் அடுத்த நாள் காலையில் இங்கே எப்போதும் போல் வேலையெல்லாம் சீக்கிரமாகவே முடிச்சிடுறாங்க. முடிச்சிட்டிங்க அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க, மாமா நாங்கள் ரெண்டு பேரும் பூ மார்க்கெட் வரையும் போயிட்டு வரோம்னு சொல்ல, என்னம்மா திடீர்னு இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா, இனிமே இந்த வீட்டில் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் எதுவும் ஆகாதுல்ல, நம்ம சைலண்டாக இருக்க போய் தானே எல்லாரும் நம்மளை பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நாங்கள் மேலே மாடியில் ரூம் கட்டுறோம், சொந்தமாக நாங்களே கட்டுறோம்னு வேற சபதம் வேற போட்டிருக்கோம். இனிமே சபதம் போட்டுட்டு அமைதியாக இருந்தால் ஒன்றும் ஆகாதுல்ல, அதுக்கான வேலைகளையும் ஈடுபடணும்ல மாமான்னு சொல்ல, என்னம்மா பண்ண போறேன்னு இங்கே அண்ணாமலை கேட்க, இல்லை மாமா இப்போ முன்னாடி இருந்ததை விட இன்னும் அதிகமாக பல இடங்களுக்கு கொண்டே பூ கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உன்னால் முடியுமாமா அப்படின்னு கேட்குறாங்க. முடியும்னு நினச்சா முடியுமாமா, எதையும் சாதிக்க முடியுன்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணும், அந்த நம்பிக்கை எனக்கு நிறையா இருக்குன்னு சொல்ல, மீனா கூட ரொம்ப தைரியமாக பேசுகிறாப்பான்னு எங்கள் முத்துவும் சொல்கிறாங்க. சரி பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. எங்கள் முத்து மீனா ரெண்டு பேருமே பூ மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் பூவெல்லாம் வாங்கிட்டு அதை எடுத்துட்டு வந்து இங்கே கார்லேயும் வச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து தான் சைடில் போன விச்சு வந்துட்டு முத்துவை பார்த்துறாரு. இவன் அன்னைக்கு ரோட்ல நம்மளை வச்சு அடிச்சு வந்தானே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க போதே பக்கத்தில் மீனா நிற்கிறதையும் கவனிக்கிறாரு. ஓ, இந்த ஆளோட பொண்டாட்டி தானா இவ வேற அன்னைக்கு நம்மளை கல்லை விட்டு அடிச்சு சோசியல் மீடியாவில் ரொம்பவே பிரபலமானால பேட்டியெல்லாம் கொடுத்தால அது இவ தானே, முதல்ல இவளை தான் நம்ம பழி வாங்கணும், அவனை கூட அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு இவன் என்ன பண்ணலாம், இங்கே என்ன பூவெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்களா, சரி இருக்கட்டும்னு சொல்லி வண்டியை வேகமாகவே எடுத்துட்டு ஓட்டிட்டு வராங்க. உடனே மீனா தள்ளு மீனா வண்டி வருதுன்னு சொல்லி அங்கே முத்து நின்றுட்டு கத்த, மீனாவுக்கு அது சரியாக காதுல விழல. உன்னதான் மீனா அப்படின்னு சொல்லி கத்துறது மட்டும் இல்லாமல் முத்து வேகமாக ஓடி வராங்க. அதுக்குள்ளே இங்கே வந்து இங்கே மீனாவும் அதை லேசாக கவனிக்கிறதுனால வண்டி வர வேகத்துக்கு எங்கே இடிச்சிருமோன்னு பயத்தில் கொஞ்சம் தூரமாக போய் விழுந்துடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு லேசான கையில் காயம் மட்டும்தான். ஆனால் வந்தவன் வேகமாக போய் இடிச்சிட்டு ஒரு மரத்து மேலே மோதிட்டு நின்னுறான். அதிகமான அடிபட்டது அவனுக்கு தான். என்ன மீனா என்னாச்சு, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ரொம்பமா பதட்டப்படுறாங்க. அங்கேருந்து ஓடி வர முத்து மீனாவை தூக்கி விட்டு உனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ஒன்றும் இல்லைங்க, நல்ல வேளை நான் பார்த்துட்டேன்னு சொல்ல, நான் அவ்வளோ சத்தம் போடுறேன்னு என்ன நினச்சிட்டு வந்தேன்னு சொல்ல, இல்லைங்க பூவெல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தேன்ல, எப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுன்ற யோசனையிலே வந்தேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. எப்போ அதெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறதுன்னு சொல்லி அந்த யோசனையிலே வந்துட்டு இருந்தேங்கன்னு எங்கே முத்துட்ட சொல்ல, அட என்ன மீனா பார்த்து கவனமாக வரதில்லையா, எவன் அவன் உன் மேலே வண்டியை விட்டு ஏற்ற வந்தவன் சொல்லி அங்கே பார்த்தா அந்த வண்டி மோதி போய் கிடக்கு. அவன் வேற அப்படியே காயப்பட்டு ரொம்பவே பிளட்டெல்லாம் லாஸ் ஆகி ரொம்ப மோசமாக இருக்காங்க. அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஓடி போய் அந்த பக்கத்தில் அந்த பையனை வந்து தூக்கி விடுறாங்க. முத்துவும் விலக்கிட்டு போகிறாங்க, மீனாவும் கூட போய் போகிறாங்க. அப்போ போய் பார்த்தா அது அந்த விச்சு பையன். மீனா இவனா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க இவனா அப்படின்னு எங்கள் மீனாவும் கேட்குறாங்க. இவனுக்கெல்லாம் வேணும் மீனா, இவன் வேணும்னே தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கணும். நீ வேற அன்னைக்கு கல்லை விட்டு அடித்த, நான் வேற ரோட்டில் வச்சு இவனை நல்லாவே திட்டி விட்டேன், அடிச்சும் விட்டுட்டேன். அந்த கோவத்தில் தான் இவன் இந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்காக இப்படியே விட்டுட்டு போக முடியுமாங்க, பாருங்க இந்த பையனுக்கு பிளட் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி மீனா சொல்ல, என்னமோ பண்ணிட்டு போகிறான் மீனா, இவனுக்கெல்லாம் கடவுள் சரியான தண்டனை தான் கொடுத்துருக்காருன்னு முத்துவும் சொல்கிறாங்க. இல்லைங்க, இந்த நேரத்தில் இந்த பையனை இப்படி விட்டுட்டு போகிறது சரியாக இருக்காது. முதல்ல கார் எடுங்க, பூ கூட நம்ம அப்புறமா எடுத்துகிட்டு போகலாம், ஒரு உயிரை காப்பாற்றுறது தான் ரொம்ப முக்கியம்னு மீனா சொல்ல, அங்கே உள்ளவங்க எல்லாருமே எங்கள் முத்துவோட காரில் எடுத்து அவனை போட்டு வழி அனுப்பி விடுறாங்க. இங்கே மீனா தான் வந்துட்டு கூட்டிகிட்டும் போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. கொண்டுட்டு போயிட்டு அட்மிட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். எப்படி இன்ஃபார்ம் பண்ணுறது என்ன ஏதுன்னு நமக்கு எதுவுமே தெரியல, ஃபோன் நம்பர் கூட தெரியாது. பேசாமல் ஸ்ருதிகிட்ட சொல்லிடுவோமா? ஸ்ருதிக்கிட்ட நம்பர் இல்லாமலாம் இருக்காதுல்ல, அவங்க பேரண்ட்ஸ் நம்பராவது ஸ்ருதிக்கிட்ட இருக்கும், ஸ்ருதிகிட்ட சொல்லி ஒரு கால் பண்ணி சொல்லிடுவோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் வந்து ஸ்ருதிக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்ல, ஓ அப்படியா, ரொம்ப அடிபட்டுடுச்சா மீனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்போது நான் நம்பரை அனுப்பி விடுறேன், நீங்களே கால் பண்ணி பேசுகிறீங்களா? நான் பேசினா உங்கள் வீட்டில் ரொம்ப கோவப்படுவாங்கன்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு இங்கே மீனா கிட்ட நம்பரை சொல்கிறாங்க. மீனாவும் அந்த நம்பர் எழுதிக்கிட்டு இங்கே முத்து தான் வந்துட்டு அந்த நம்பரை வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. உங்கள் பையனுக்கு கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்லி இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வர வைக்கிறாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே பையன் அப்படின்றதுனால ரொம்ப பதறி அடித்து ஓடி வராங்க. என்னாச்சு பையனுக்குன்னு சொல்லி இங்கே வந்து முத்துகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு முத்துவும் இந்த மாதிரி வேகமாக கார் ஓட்டிட்டு வந்ததுனால சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ல, அப்போ தான் முத்துவையும் கவனிக்கிறாரு, இங்கே மீனாவையும் கவனிக்கிறாரு. முத்து அவருக்கு சரியாக தெரியலைனாலும் இந்த பொண்ணை வந்துட்டு இங்கே அவருக்கு நல்லாவே தெரியும். சோசியல் மீடியானால ட்ரெண்ட் ஆனதுனால இந்த வீடியோவை அவரும் பார்த்துருக்காரு. ஏற்கனவே இங்கே விச்சு வந்து அந்த பொண்ணை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த விஷயமும் தெரிய வந்தது.
ஆனால் இந்த இடத்துல அவர் எதையுமே காட்டிக்கல, ரொம்ப அழுகிறாரு. எல்லாருமே வந்துட்டு இவங்களுக்கு தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்க டாக்டர்கிட்ட வந்துட்டு எங்கள் முத்து சொல்கிறாங்க, சரிங்க அவங்க பேரண்ட்ஸ் தான் வந்துட்டாங்களே, நாங்கள் கிளம்புறோம்னு சொல்ல, இருங்க பையன் இப்போ கண்ணு முழிச்சிடுவார்ல பார்த்துட்டு போகலாமேன்னு சொல்கிறாங்க. இல்லைங்க எங்களோட கடமை நாங்கள் காப்பாற்றிட்டோம், அதுக்கப்புறம் அவராச்சும் பேரண்ட்ஸாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்து கோவமாக பேச உடனே மீனாவும் சரி வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே நேராக முத்து மீனாவை தேடி அவங்க வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வர்றவங்க யார் என்னன்னு விஜயாவுக்கும் அண்ணாமலைக்கும் தெரியவே இல்லை. யார் நீங்கள் சொல்லி கேட்க, இங்கே உள்ளே கூப்பிட்டு வச்சு பேச மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. சரின்னு உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு அண்ணாமலை யார் என்னென்னு விஷயம் கேட்கும்போது இங்கே எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் முத்து, மீனா, அப்புறம் ரவி, ஸ்ருதினு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர்ற ஸ்ருதி வந்து இவங்களை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகுறாங்க. ரவி இது அவங்களன்னு சொல்லி கேட்க, சரி உள்ள வா, எந்த பிரச்சனையும் வராது, அதான் நான் இருக்கலன்னு சொல்லி உள்ளே கூட்டிட்டு வராங்க. இங்கே ஸ்ருதியை பார்த்த உடனேயே இங்கே ஸ்ருதி பக்கத்தில் அந்த விச்சோட அம்மா கிளம்பி போய் சாரிம்மா நான் மன்னிச்சிருப்பேன்னு சொல்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியுது, இதான் அந்த விச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாளே ஸ்ருதி, அவங்க அம்மா அப்பாவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இவங்க பெரிய ஒரு ஃபேமிலின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க அப்படின்னு யோசனையில இருக்காங்க. அப்பதான் விஜயாவுக்கும் ஒரு விஷயம் தோணுது. அவங்க பையனுக்கு அடிபட்டிருக்கு, இவங்க தான் காப்பாத்தினதா சொன்னாங்க, ஒருவேளை அது விஷயமா எதுவும் பேசுறதுக்கு வந்திருப்பாங்களோ இல்லை எதுவும் பிரச்சனை பண்ண வந்திருக்காங்களோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது முத்து மீனா பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேருமே பக்கத்துல வந்து ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட முத்து மீனா, ஐயோ இதுக்கெல்லாம் எதுக்குங்க நன்றி, இருங்க உங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி மீனா வேகமாக ஓடி போய் கிச்சனில் டீ எல்லாம் போட்டு வந்து கொண்டு வந்து கொடுக்க, இங்கே என் பையன் உங்க ரெண்டு பேரையும் பழி வாங்கணும்னு நினச்சான், ஆனால் அதெல்லாம் ஒரு பொருட்டாக நினைக்காம நீங்கள் அவனை காப்பாத்திருக்கீங்க, ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் செய்கிறேன்னு சொல்ல, கண்டிப்பாக எனக்கு எந்த உதவியும் தேவைப்படாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் இதை யூஸ் பண்ணி பல பேர் பணம் பறிக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்தவங்களும் பாராட்டிட்டு போகிறாங்க. இங்கே உடனே அவங்க போனதுக்கப்புறம், என்ன இவன் பொழைக்க தெரியாதவன் இருக்கான், அவங்களே ஏதாவது உதவினா செய்கிறேன்னு சொல்கிறாங்க, இவனால் எப்போ சம்பாதிச்சு எப்போ மாடியில் ரூம் கட்ட முடியும், பேசாமல் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ரூம் இல்லை அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிக்க வேண்டியதானு சொல்லி கேட்க எங்கள் அண்ணாமலை கோவப்படுறாங்க. வீட்டுக்கு வரவங்க யாராக இருந்தாலும் யார்கிட்ட இருந்தாலும் பணம்னு போய் கேட்டு நின்னணும், மற்றவங்க கிட்ட கையேந்தி நிற்கிறது உனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கா? அப்படி உனக்கு ஆசையா இருந்தா நீ கேட்டிருக்க வேண்டியதானே, அப்படி உனக்கு ஆசையா இருந்தா நீ அவங்க கிட்ட கையேந்தி நின்று இருக்க வேண்டியதானே, முத்து எதுக்கு வாங்கணும்னு நீ நினைக்கிற? இந்த வீட்டில் உனக்கும் உரிமை இருக்குன்னு 1000 தடவை சொன்னா பத்தாது. இந்த வீட்டில் மேலே ரூம் கட்டணும்னு முடிவெடுத்தது முத்து மீனா, அதை தனியாக சம்பாதிச்சு அவங்களே கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இதில் தேவையில்லாமல் தலையிடுற? அவங்க எப்போ கட்டுறாங்களோ கட்டட்டும், உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அது வரையும் வாயை மூடிட்டுன்னு சொல்லி இங்கே விஜயாவை திட்டி அனுப்பி விட்டுறாங்க. இங்கே ஸ்ருதியும் வந்துட்டு நான் நினச்சி கூட பார்க்கலங்க, ஆனால் இனிமே எனக்கு இந்த விச்சுவால் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் உங்களால் தான், ரொம்ப நன்றி மீனா, உங்களுக்கு தான் முத்து அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போக எங்க ரவி சொல்றாங்க. பரவாயில்ல, ரெண்டு பேரும் பண்ண ஒரு விஷயத்தினால இப்போ ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்தே தப்பிச்சிருக்கும்னு சொல்லிட்டு ரவியும் உள்ளேயே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் முத்து மீனாட்ட சொல்றாங்க, எல்லாம் உன்னாலதான் மீனா, நீ மட்டும் சரியான நேரத்துல இந்த உதவியை செய்யாம இருந்திருந்தோம் கண்டிப்பா அந்த பையனுக்கு ஏதாவது ஒன்று பெரிய விஷயமே நடந்திருக்கும். அப்புறம் அவங்க அம்மா அப்பா அதுக்கு கூட நம்ம தான் காரணம்னு சொல்லி நம்மளை ஏதாவது பண்ணியிருப்பாங்க. சரியான நேரத்துல நீ செஞ்ச உதவி தான் இப்போ நாம எல்லாரையுமே பல விஷயங்கள்லேருந்து காப்பாத்திருக்குன்னு சொல்ல இங்க உடனே மீனாவும் சிரிச்சிட்டு உள்ள போயிடுறாங்க. இதுக்கப்புறமா அடுத்த நாள் வீட்டுக்கு நிறைய ஆட்கள் வராங்க. அதுவும் முக்கியமா யாருன்னு பார்த்தா அரசியல்வாதி. அரசியல்வாதி வரதை பார்த்த உடனே இங்க முத்துக்கு என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. இவங்க நம்ம எப்பயுமே ஃபோன் பண்ணி கூப்பிடுவாரு, இன்னைக்கு திடீர்னு வீட்டுக்கே வந்துட்டாரு, என்னாச்சு என்னாச்சு தலைவரே அப்படின்னு ஓடி போய் கேட்குறாங்க. அதுக்கு அரசியல்வாதியும், இல்லைப்பா நான் ஒன்று முக்கியமான விஷயமா தான் பேச வந்தேன், சரிவா போகலான்னு மேலே கூட்டிகிட்டு போக, என்னாச்சு எதுவும் பிரச்சனையாக இருக்குமா, நம்ம இவர்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணலையே, நம்ம மூலமாகவும் இவருக்கு எதுவும் பிரச்சனை வந்திருக்க வாய்ப்பில்லை, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒருவேளை பெரிய ஆர்டர்ல எதுவும் நமக்கு கொடுக்க வந்திருப்பாரு, இதை நம்ம கண்டிப்பாக வாங்கிக்கணும், அப்பதான் வந்துட்டு நம்ம மேலே வந்து மாடியில் ரூம் கட்டவும் முடியும், இதை செஞ்சு ஆகணும்னு நினச்சி மேலே ஓடோடி வராங்க. இங்கே உடனே விஜயம் வந்துட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏன்னா இங்கே வர்றவர் வந்து பெரிய அரசியல்வாதின்றது எல்லாருக்குமே தெரியும், இவர் எதுக்கு இங்கே வந்திருக்காருன்னு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே யோசிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து விஷயத்த சொல்கிறாங்க. மேலே வந்துட்டு மேலே மாடிக்கு இங்கே தன்னுடைய ஆட்களை எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. மேலே போய் பார்த்துட்டு, சரிங்க தலைவரே எல்லாம் நல்லா தான் இருக்குது, இன்றைக்கே பண்ணிடலான்னு சொல்ல, என்னாச்சு நீங்கள்லாம் யார் அப்படின்னு எங்கள் அண்ணாமலை கேட்க, என்ன சார் என்ன மறந்துட்டீங்களான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது முத்து வந்து விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியா உட்காருங்கன்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. இங்கே தலைவரை உட்கார, முத்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேசிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, என்ன தலைவரே திரும்ப 500 மாலையில் எதுவும் ஆர்டர் கிடச்சிருக்கா, கிடச்சிருந்தா கொடுங்க தலைவரே, எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு முத்து சொல்கிறாங்க. முத்து சொல்கிறத கேட்டதும் அரசியல்வாதியும் நான் அதுக்காக வரலப்பா அப்படின்னு சொல்ல, பேர் எதுக்காக அப்படின்னு யோசிக்கிறாங்க. மேலே உனக்காக மாடியில் ரூம் கட்டணும் அப்படின்னு தானே, அந்த ரூம் கட்டுறதுக்கான பணத்தை நானே உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தலைவரே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, திடீர்னு நானே சம்பாதிச்சு கட்டிக்கிறேன் தலைவரே, இப்போது இது மூலமாகவும் எனக்கு பணம் வந்தாலும் கூட வீட்டில் என்னெல்லாம் பேசுவாங்கன்றது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, யார் என்ன சொன்னால் என்னப்பா, இது உன்னோட நல்ல மனசுக்கு நான் கொடுக்குற ஒரு அன்பு பரிசாக வச்சுக்கோ, அப்படி இல்லையா இந்த பணம் உனக்கு கடனாகவும் வேண்டாம் பரிசாகவும் வேண்டாம், இதை நீ என்கிட்ட வேலை பார்த்ததுக்கான பணமாக நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்து ஆச்சரியப்பட மீனாவுக்கு ஒன்றும் புரியலை. அப்போ தான் அரசியல்வாதி சொல்கிறாங்க, நேற்று சவாரிக்குன்னு சொல்லி உன்னை கூப்பிட்டேன்ல, நீ என் கூட வந்தியே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, எப்படி தலைவரே உங்களை மறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்து சொல்கிறாங்க. அதுக்கு தலைவரும் நேற்று என்ன பேசிக்கிட்டோன்றதே மறந்துட்டியான்னு சொல்லி கேட்க, என்ன தலைவரேன்னு சொல்கிறாங்க. நீ தான் உன்னோட கஷ்டத்தெல்லாம் சொல்லி புலம்புனிய, இன்னும் கொஞ்ச நாளையில் எப்படியாவது சம்பாதிச்சு மேலே மாடியில் ரூம் கட்டணும்னு அப்படின்னு. ஆமாம் தலைவரே சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதுக்காக மட்டும் இந்த பணத்தை கொண்டு வரல, நீ எனக்கு ஒரு பெரிய உதவியே பண்ணியிருக்க, அந்த உதவியை வாழ்க்கையில் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன்ல, அதுக்காக தான் சொல்ல.
நான் யாருக்காக இவ்வளோ நாள் ஏங்கி தவிச்சிட்டு கிடந்தனோ அவரே என்னை கூப்பிட்டு எனக்கு உயர் பதவியை கொடுத்துருக்காரு. இதெல்லாம் யாரால? எல்லாம் உன்னால தான் முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துக்கு என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலை. ஏன்னா முத்து வந்துட்டு எங்கள் விச்சோட அப்பாட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எனக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம், இந்த ஊர் மக்களுக்கு ஒரு பெரிய உதவியை செய்யுங்க, அதுவே போதும். இந்த ஊரில் ஒரு தலைவர் இருக்காருன்னு சொல்லி அந்த தலைவரை பற்றி எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்லியிருக்காங்க. அவருக்கு மட்டும் நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் இங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு கொடுப்பாரு. அவர் ஒரு நல்ல தலைவரும் கூட அப்படின்னு சொல்லி இங்கே தலைவரை பற்றி பெருமிதமாக பேசியிருக்காங்க. இங்கே பல நாள் கனவுல பல நாள் தவமும் இருந்திருக்காங்க இந்த அரசியல்வாதி. ஒரு நாள் கூட அவரை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. ஏன்னா விச்சுவோட அப்பா அவ்வளோ பெரிய ஆள், அவ்வளோ பெரிய ஆளுகிட்டேருந்து நமக்கு எதுவுமே வந்துட்டு இது வரைக்கும் வரலையே. அவர் மூலமாக மட்டும் நம்ம இந்த ஏரியாவுக்கு ஒரு பெரிய தலைவர் ஆகிட்டோம், கண்டிப்பாக நம்ம நினச்சதை சாதிச்சிடலாம், மக்களுக்கு உதவலாம்னு நினச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தவருக்கு இப்போ முத்து மூலமாக அந்த வாய்ப்பு தேடி வந்திருக்கு. இதை நினச்சி இங்கே அரசியல்வாதி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. முத்து அதை எதையுமே வெளியில் காட்டிக்கல. என்னப்பா முத்து, நீ கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலைன்னு சொல்ல, இல்லை தலைவரே நான் அவர்கிட்ட சொன்னேன், ஆனால் அவர் உடனடியாக அதை நிறைவேற்றுவார்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க தலைவரே, அதுக்காக நீங்கள் எனக்கு ரூம் எல்லாம் கட்டி கொடுக்கணுமான்னு சொல்ல, இந்த ரூம் நான் உனக்காக கட்டி கொடுக்கறது உனக்காக மட்டும் கிடையாது, நீ இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு நினச்சிதான் நீ எனக்கு இந்த வாய்ப்பை தேடி வாங்கி கொடுத்துருக்க. நீயும் இந்த ஏரியாவில் ஒருத்தன் தானே, உனக்குன்னு நான் சம்பளமும் இது வரைக்கும் தனிப்பட்ட முறையில் போட்டு கொடுத்ததில்ல, எத்தனையோ தடவை உங்ககிட்ட நான் கார் எடுத்துகிட்டு போயிருக்கேன். அப்படி இருக்கிறப்போ நான் உனக்காக செய்கிற ஒரு உதவினா இந்த பணத்தை வச்சு நீ மேலே மாடியில் ரூம் கட்டிக்க, அந்த ஆட்களெல்லாம் நானே ஏற்பாடு பண்ணுறேன், நாளையிலேருந்து அவங்களே வந்து என் மேலே மாடியில் ரூம் கட்டுறதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் பண்ணுவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத முத்துன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணாமலையும் பார்த்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே விஜயாவுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு ரொம்பவே நின்றுட்டுருக்கா. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன்ல, இப்போ பார்த்தல உங்கள் ரெண்டு பேரோட நல்ல மனசுக்காகவும் தான் இவ்வளோ சீக்கிரத்தில் இவ்வளோ பெரிய விஷயமும் நடந்து முடிஞ்சிருக்கு, கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கப்பா அப்படின்னு சொல்ல இங்கே விஜயாவுக்கு பேச்சு முச்சே வரல. எப்பயும் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்ப, இப்போ ஏதாவது பேசு விஜயா, உன் பக்கத்துலேருந்து ஏதாவது கருத்து ஒன்று சொல்லுவியே, எதுவும் கருத்து வச்சிருக்கியான்னு சொல்லி கேட்க எங்கள் விஜயா எதுவுமே பேசாமல் ரூம்குள்ளே போயிடுறாங்க. உங்கள் அம்மா வாயடிச்சு போய் நிற்கிறா, இப்போ எதுவுமே பேச மாட்டா அப்படின்னு சொல்ல இங்கே முத்துவும் மீனாவும் செம ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அங்கே உள்ளே போகிற விஜயாவும் அடுத்தடுத்த வாழ்க்கையில் இவங்க முன்னேறி வந்துட்டே இருப்பாங்களோ, எங்கே இவன் மட்டும் இப்படி போயிட்டே இருக்கான், நம்ம மனோஜ் நம்ம நினச்ச மாதிரி இல்லையே, இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கான், கொஞ்சம் டல் அடிக்குதுன்னு சொன்னான், நேற்றுக்கு வேற நிறைய கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க, அவங்க மூலமாக நிறைய பிஸ்னஸ் லாபம் வரும்னு சொல்லிட்டு இருந்தவன் இன்னைக்கு என்னடானா அவங்க யாருமே நம்ம கடை பக்கமே வரலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணான். இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னே தெரியல, ஆனால் முத்துக்கு எதுவுமே நம்ம கெட்டது நினச்சா கூட நடக்க மாட்டுதே அப்படின்னு விஜய் அந்த வருத்தத்தில் இருந்துட்டு இருக்காங்க.